கிருஷ்ணகிரி அருகே உள்ள பெத்ததாளப்பள்ளி ஊராட்சிக்கு உட்பட்ட ஆனந்த் நகர் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் செல்லக்குமார் அரசு அலுவலர்களுடன் நேரில் சென்று அடிப்படை வசதிகள் கேட்டறிந்தார். இதில் ஆனந்த் நகர், குறிஞ்சிப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் நேரில் சென்ற டாக்டர் செல்லக்குமார் இப்பகுதியில் உள்ள அடிப்படை வசதிகள் மற்றும் செயல்படுத்த வேண்டிய திட்டப்பணிகள் குறித்து ஆய்வு செய்தார். அப்போது ஆனந்த் நகரில் கழிவுநீர் கால்வாய் அமைத்தாலும் கழிவு நீர் செல்லும் கால்வாய்கள் ஆக்கிரமிப்பு செய்து அடைக்கப்பட்டுள்ளதால் கழிவுநீர் சாலையில் தேங்கியுள்ளதால் துர்நாற்றம் வீசுவதோடு தொற்று நோய் தாக்குதலும் அதிகரித்து உள்ளதாகவும், ஆக்கிரமிப்பு செய்துள்ள பகுதிகளை அகற்றி நீண்ட காலமாக உள்ள இந்த பிரச்சினைக்கு ஒரு நிரந்தர தீர்வு காணப்பட வேண்டும் வலியுறுத்தினார்கள். மேலும் ஆனந்த் நகரில் குறுகிய பாதையாக இருப்பதால் வாகனங்கள் செல்ல முடியாத நிலை இருப்பதால் இந்த சாலையை விரிவாக்கம் செய்து குண்டும் குழியும் மாக உள்ள சாலையையே சிமெண்ட் சாலையாக மாற்றிட வேண்டும், படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பினை உருவாக்கிட வேண்டும் என வலியுறுத்தினார்கள். பின்னர் டாக்டர் செல்லக்குமார் ஆனந்த் நகரில் பொதுமக்கள் பாதிக்கும் வகையில் கழிவு நீர் கால்வாய் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டவர் யாராக இருந்தாலும் அவர்களிடம் இருந்து ஆக்கிரமிப்பு பகுதிகளை மீட்க துறை வாரியாக நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் குறுகிய சாலைகளையும் விரிவுபடுத்தும் பணிகளுக்கான நடவடிக்கையும் எடுப்பதாக அப்பகுதி மக்களிடம் உறுதியளித்தார். இந்த ஆய்வுப் பணியின் போது ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி அம்சவள்ளி வெங்கடேசன், முன்னாள் மாவட்ட தலைவர்கள் கிருஷ்ணமூர்த்தி, நாஞ்சில் ஜேசு, மாவட்ட துணைத் தலைவர் சேகர், முன்னாள் உறுப்பினர் துரை என்ற துரைசாமி, தமிழக இளைஞர் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் விக்னேஷ் பாபு, விவசாய அணி மாவட்ட தலைவர் ஹரிஸ் பாபு, தொகுதி பொறுப்பாளர்கள் திம்மப்பா, ஆடிட்டர் வடிவேல், வட்டார வளர்ச்சி அலுவலர் சரவணன், வட்டார தலைவர்கள் தனஞ்சயன், சித்திக், மாவட்ட செயலாளர் ஹரி, மாவட்ட கலைப்பிரிவு தலைவர் கோவிந்தசாமி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இதுக்கு இந்த ரோடை ரைஸ், ஆனால் நீங்கள் ஹைட்டாக கட்டாதவங்களுக்கு வந்து இப்போ பிரச்சனை வரும். அப்புறம் எல்லா தண்ணியும் அவங்க வீட்டுக்கு தான் வரும்.
மாட்டேன்றாங்க சார்.
இல்லை, சந்தா அது.
அந்த பக்கம் ஆமா, பொது இடம் தான் அது இருக்கு. அந்த பக்கம் இருக்கு.